வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் எஃப்எம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, நகராட்சி ஊராட்சி, ஊராட்சியில் இருக்கிறவங்க நகராட்சிக்கு போகும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், என்னென்ன நன்மை தீமைகள்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வு தகவல் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஊ- ஊராட்சின்னா அங்கே வந்துட்டு டேக்ஸ் வந்து பே பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆஹ் அதே போல் வந்து அங்கே நூறு நாள் வேலை திட்டம் இருக்கும். ஆஹ் அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வ- ஸ்வச் பாரத் மிஷன் ஆஹ் அதெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து நகராட்சியில் டிஃப்ரெண்ட் ஆகும், டிஃபர் ஆகும். ஆஹ் அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊராட்சியில் வந்துட்டு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இருக்கும். அப்புறம் வந்துட்டு எம்ஜிஎன்ஆர்ஜி திட்டத்தின் மூலமாக நிறைய சாலைகள் போடுவாங்க. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலமாக சாலைகள் போடுவாங்க. அதில் கிராமத்தை வந்து தத்து எடுத்துக்கிட்டால் அந்த கிராமத்தை வந்து நல்லா பயனடைய செய்வாங்க ஊராட்சியை. அது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்துட்டு ஃபோர்டீன்த் ஃபைனான்ஸு, ஃபிஃப்டீன்த் ஃபைனான்ஸு அதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா முதல்வர் கிராம சாலை திட்டங்கள் இருக்கும். இது இது ஊராட்சி. அதுவே நகராட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓஹெச் டேங்க்குக்கு பதிலாக அங்கேயும் ஓஹெச் டேங்க் இருக்கும். ஓஹெச் டேங்க் பதிலாக கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு பிஎம்ஏஒய் வீடு வந்து அர்பன் கிராமின் ரெண்டு இருக்கிறதுல கிராமின் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இப்போல்லாம் ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு அப்டேட்டு. கிராமப்புறத்தில் வந்து அஹ் ம- இது பிஎம்ஏஒய் அர்பன் இருக்கும். ப்ளஸ் வந்து கலைஞர் கனவு இல்லம் அது இருக்கும். இங்கே வந்துட்டு அது ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு உழவர் சந்தை இருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாத நகராட்சியில் வந்துட்டு பார்க் இருக்கும். ஆஹ் உங்களுக்கு அங்கே வந்துட்டு அஹ், நிறையா வந்துட்டு வேலை வாய்ப்பு ஈஸியாக எளிமையாக கிடைக்கும் கிராமப்புறத்தை கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே தொழில் தொடங்கணும்னா ஒற்றை சாளர முறை இருக்குது. ஒற்றை சாளர முறையை பயன்படுத்தி நீங்கள் தொழில் தொடங்கிக்கலாம். எல்லாமே சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஈஸியாக வாங்கிக்க முடியும். இபி கனெக்ஷன்லேருந்து வீடு கட்டுறதுலேருந்து எல்லாமே ஈஸியாக வாங்கிக்க முடியும். இது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமப்புறத்தில் கம்பேர் பண்ணும்போது கிராமப்புறத்தில் ஆறு கிராம சபா கூட்டங்கள் நடந்து குறைகளை நிவர்த்தி பண்ணுவாங்க. அதே போல் வந்துட்டு நகரசபை நகரசபாவும் நாலு முறை நடத்துகிறாங்க. நகரசபாவில் நீங்கள் உங்கள் குறைகளை நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அஹ் கிராமப்புறங்களில் தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஹ், அஹ், என்ன பண்ணுவாங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸில் ஜமாபந்தி நாலு முறை நடத்துவாங்க. அ- அதே போல் தான் இதில் ந நகரசபாவும் நாலு முறை நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாத மண்டே பெட்டிஷன் இருக்குது, புதன்கிழமை பெட்டிஷன் இருக்குது, டெஸ்லாலாம் இருக்குது. நீங்கள் உங்கள் குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். அது மட்டும் இல்லாத நகர்ப்புறங்களில் வந்துட்டு இது நம்ம டாய்லெட் திட்டமும் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோங்க. Thank you.